கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டோட கல்வி முறையை பத்தி ஸ்கூல் காலேஜ் பசங்க கிட்ட ஒரு சின்ன சர்வே எடுத்துட்டு இருந்தோம். அப்ப எட்டாவது படிச்சுட்டு இருக்க ஒரு பெரிய மனுஷங்கிட்ட போய் நம்ம நாட்டோட எஜுகேஷன் சிஸ்டம் பத்தி என்னடா நினைக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு அவரு, நம்ம நாட்டுல உள்ளதுக்கு பேர் வந்து எஜுகேஷன் சிஸ்டமே கிடையாதுன்னா அதுக்கு பேர் வந்து எக்ஸாமினேஷன் சிஸ்டம். ஏதோ பென் டிரைவ்ல ஃபைல காப்பி பண்ற மாதிரி இந்த புத்தகத்தை எல்லாம் மனப்பாடம் பண்ண சொல்லி எங்க மண்டைக்குள்ள திணிச்சு விடுறாங்க. இப்போதைக்கு நான் எட்டாவது படிச்சுட்டு இருக்கேன், குறைஞ்சபட்சம் ஒரு 8 GB டேட்டாவது என் மண்டைக்குள்ள திணிச்சிருப்பாங்கன்னா பாத்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஸ்டத்தை பத்தி ரொம்ப தெளிவா ஒரே வரியில சொல்லிட்டு போயிட்டான். கடைசியா நல்ல மார்க் வாங்கி பாஸ் ஆகணும். இதுல வந்து மனப்பாடம் பண்ணி படிச்சா என்ன, புரிஞ்சு படிச்சா என்ன, ரெண்டு சமந்தான சொல்லிட்டு இப்ப இருக்க கல்வி முறை அப்படியே இருக்கட்டும் சொல்லி நம்ம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நல்ல ஒரு பெரிய குழியை தோண்டி அதுக்குள்ள நம்ம நாட்டோட வளர்ச்சி பொருளாதாரம் ரெண்டையும் போட்டு கொஞ்சம் மண்ணள்ளி போட்டு புதைச்சிட்டு அதுக்கு மேல நம்மளே ஏறி உட்கார்ந்துக்கிறதுக்கு சமம். இதுக்கு நல்ல உதாரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட மக்கள் தொகை தோராயமா 125 கோடி. அதாவது உலக மக்கள் தொகையில 17.5% வந்து இந்தியர்கள். ஆனா உலக அளவுல இந்தியால இருந்து வர ரிசர்ச் அவுட்புட் பாத்தீங்கன்னா வெறும் 3.4% தான். அதாவது வெறும் 5 கோடி மக்கள் தொகை இருக்க சவுத் கொரியாவோட ரிசர்ச் அவுட்புட்டும் நம்மோட ரிசர்ச் அவுட்புட்டும் ஏறத்தாழ சமம். இதுக்கு காரணம் அவன்கிட்ட இருக்க ரொம்ப அருமையான ஸ்கில் பேஸ்ட் எஜுகேஷன் சிஸ்டம். ஆனா நம்ம எஜுகேஷன் சிஸ்டமால என்ன பண்ண முடிஞ்சது? Federation of Indian Chamber of Commerce Industry நடத்தின சர்வேல நம்ம ஊர்ல டிகிரி வாங்கிட்டு வெளியே வர ஸ்டூடெண்ட்ஸ்ல 60% ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல எந்த இண்டஸ்ட்ரியிலையுமே வேலை பார்க்க தகுதி இல்லை அப்படிங்கிற பட்டத்தை மட்டும் தான் வாங்கி தர முடிஞ்சது. 2008ல ஒபாமா வந்து அமெரிக்க பிரசிடென்ட் பதவிக்கு போட்டியிடுறப்போ ஒரு ஸ்கூல்ல ஒரு சின்ன ஸ்பீச் கொடுக்குறாரு. அதுல வந்து உலக நாடுகளை கம்பேர் பண்றப்போ அமெரிக்கா வந்து கணக்குலயும் அறிவியலையும் வந்து கொஞ்சம் பின்தங்கி இருக்கு. எப்படியாவது நம்ம முதல் இடத்தை பிடிச்சே ஆகணும். ஏன்னா அறிவியல் கண்டுபிடிப்புகளும் அறிவியல் ஆராய்ச்சிகளும் தான் நம்ம நாட்டோட வளர்ச்சியும் பொருளாதாரத்தை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போக முடியும். அதனால வருஷம் ஃபுல்லா பாடம் எடுத்து பசங்களை பேப்பர்ல மட்டும் எழுதி நல்ல மார்க் எடுக்க வைக்கிற ஆசிரியர்கள் எனக்கு தேவையே கிடையாது. பசங்களை எப்படியாவது வந்து ஆராய்ச்சியாளர்களாகவும் கண்டுபிடிப்பாளர்களாகவும் ஆக்குற அளவுக்கு அறிவை புகற்ற ஆசிரியர்கள் மட்டும்தான் வந்து அமெரிக்காவுக்கு தேவை அப்படின்னு சொல்றாரு. எப்படியாவது தன்னோட நாட்டை முன்னுக்கு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற எவ்வளவு பெரிய விஷன் இருந்திருந்தா அந்த மனுஷன் கல்வித்துறையில உள்ள அடிப்படை பிரச்சனை வரை இறங்கி அலசி ஆராய்ஞ்சு தான் பிரசிடென்ட் ஆனா சரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா இவ்வளவு காலமா நம்மளை ஆண்ட அல்லது ஆள துடிச்சிட்டு இருக்க பெரும்பான்மையான அரசியல்வாதிகிட்ட இந்த மாதிரி ஒரு பெரிய விஷன் இருந்து நீங்க பாத்திருக்கீங்களா? நம்ம ஊர்ல எம்எல்ஏ கேண்டிடேட்ல இருந்து முதல்வர் வேட்பாளர் வர நாட்டோட வளர்ச்சி திட்டங்களை சொல்லி நம்மகிட்ட ஓட்டு கேட்கற கிடையாது. நம்மோட காசு எடுத்து நமக்கே ஓசியில வந்து டிவி, மிக்சி, கிரைண்டர், அரிசி, பருப்பு கொடுக்குறேன்னு சொல்லி ஓட்டு கேட்கறது. அநேகமா வரப்போற தேர்தல் அறிக்கையெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு 2 கிலோ சிக்கன் வார வாரம் ஃப்ரீயா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டாலும் ஆச்சரியப்படுறது இல்லை. இந்த கருமத்தை எல்லாம் நம்மளும் கேட்டுட்டு தொகுதி நிக்கிற வந்து அடி முட்டா பயலா இருந்தாலும் சரி, ரவுடி பயலா இருந்தாலும் சரி நம்ம ஓட்டு போடுவோம். இதுக்கு மேல 4.5 வருஷம் இல்லாத அக்கறையா கடைசி 6 மாசம் மட்டும் அக்கறை வந்து ரோட்ல இறங்கி நாங்க தான் அந்த நாட்டை காப்பாத்த போறோம் சொல்லி நடைபயணம் பண்ணி ஏமாத்துறவங்களையும் நம்பி நம்ம ஓட்டை போட்டு சட்டமன்றத்துக்கு நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைப்போம். அங்க போயிட்டு மக்களோட பிரச்சனையை பத்தி பேசுவாங்கன்னு பார்த்தா அவையில் பேச வாய்ப்பளித்த கட்சி தலைவருக்கோ தலைவிக்கோ நன்றின்னு சொல்லிட்டு பாதி நேரம் கட்சி தலைமையோட புகழ் பாடி ஜால்ரா அடிச்சிட்டு இருக்காங்க.
மீதி உள்ள நேரத்துல எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் எல்கேஜி பையன் வாசிக்கிற மாதிரி வாசிட்டு வரதுக்கு நமக்கு எம்பி எம்எல்ஏ எல்லாம் எதுக்கு? இந்த வேலையை தான் 10 ரூபா டேப் ரெக்கார்டர் இவங்களோட நல்லா பண்ணுமே. இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளோட விஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படியா அடிச்சு போட்டு சீட்டை வாங்கி அடுத்த 5 வருஷத்துல 10 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிடணும். இதுல நாடு நாசமா போனா அவங்களுக்கு என்ன? இப்படிப்பட்ட பெரிய விஷன் உள்ளவங்க நம்ம நாட்டோட எஜுகேஷன் சிஸ்டம் மாத்துவாங்கன்னு நம்பிட்டு இருந்தோம்னா நம்ம தலையில நம்மளே மண்ணள்ளி போட்டுக்கிறதுக்கு சமம். வரலாற்றுல பல சமயங்கள்ல மாற்றம் ஒண்ணு தேவைப்படுறப்ப மக்களே களத்துல இறங்கி தனக்கு தேவையான மாற்றங்களை செஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி கல்வி முறையில மாற்றங்கிறதுக்கு நமக்கு இருக்க ஒரே வழி பாத்தீங்கன்னா நம்மளே இறங்கி அதுல வேலை பார்க்கறது. அப்ளிகேஷன் ஓரியன்ட் எஜுகேஷன் வழியா தான் நம்மளோட கல்வி முறையை மாத்த முடியும் அப்படிங்கிற நோக்கத்துல ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த let's make engineering simple அப்படிங்கிற ஆக்டிவிட்டி. ஆனா தனி ஒரு ஆளா ஆபீஸ்ல 10 மணி நேரம் வேலை பார்த்துட்டு மீதி உள்ள நேரத்துல வீடியோ பண்ணி 2 வாரத்துக்கு ஒரு தடவை வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு நான் கல்வி முறையில மாற்றத்தை கொண்டு வர போறேன்னு சொன்னா என்னை விட பெரிய முட்டாள் யாரும் கிடையாதுன்னு எனக்கே நல்லா தெரியும். இந்த ஆக்டிவிட்டியை ஃபாலோ பண்ற நிறைய பேர் இதை பெரிய லெவல்ல எடுத்து பண்ணுங்க, அப்பதான் மாற்றங்கிறது சாத்தியம், நாங்க கூட உதவி பண்ண தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி சொன்ன எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எங்களோட நன்றி. நீங்க கொடுத்த அந்த நம்பிக்கையோட வெளிப்பாடு தான் இந்த ஆக்டிவிட்டியை நாங்க வந்து பெரிய லெவல்ல பண்ண போறோம், LMES academy அப்படிங்கிற பேர்ல. பல்வேறு துறைகள்ல வேலை பார்த்து பிராக்டிகல் நாலேஜ் உள்ள நிறைய பேர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணி high quality application orient education மெட்டீரியல்ஸை மேஜர் இந்தியன் லாங்குவேஜஸ்ல ரெடி பண்ணி எப்பவுமே ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃப்ரீயா இருக்க மாதிரி பண்ண போறோம். ஆரம்ப காலகட்டத்துல ஸ்கூல் லெவல் சயின்ஸ் அண்ட் மேத்தமேட்டிக்ஸ்ல ஆரம்பிச்சு படிப்படியா காலேஜ் லெவல் சப்ஜெக்ட்ஸ்க்கெல்லாம் வீடியோஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கோம். அதே மாதிரி ஹை குவாலிட்டி எஜுகேஷன்ங்கிறது வந்து எல்லா குழந்தைங்களோட அடிப்படை உரிமை. சென்னையில உள்ள ஒரு மல்டி மில்லியனர் பையனுக்கும் என் கிராமத்துல உள்ள ஒரு ஏழை பையனுக்கு வந்து சேம் லெவல் ஆஃப் எஜுகேஷன் தான் கிடைக்கணும். அதனால நாங்க தயாரிக்க போற இந்த ஹை குவாலிட்டி எஜுகேஷன் மெட்டீரியல்ஸை இன்டர்நெட்டே நுழையாத கிராம பகுதியிலும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலைகளையும் நாங்க வந்து பண்ண போறோம். இதெல்லாம் சொல்றதுக்கு ரொம்ப சாதாரணமா இருக்குல்ல, ஆனா நடைமுறைப்படுத்துறது வந்து எவ்வளவு கஷ்டங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். இதை நான் பண்றதுக்கு வந்து தனியா video production team, animation team, அவங்க ஒர்க் பண்றதுக்கான இடம், அவங்களுக்கான எக்யூப்மெண்ட்ஸ், நாங்க எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்றதுக்கு தேவையான பொருட்கள், இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் பசங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட செலவு இருக்கு. இதெல்லாம் தனி ஒரு மனுஷன் என்னால சமாளிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. நீங்க எல்லாம் நிதியுதவி பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க கொடுக்குற மிக சின்ன உதவியா இருந்தாலும் சரி, அதை வந்து பெரிய அளவுல எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. தயவு செஞ்சு இந்த ஆக்டிவிட்டியை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போக எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். இந்த ஆக்டிவிட்டிக்கு எங்களுக்கு டொனேட் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் அல்லது lmesacademy.com/donate அப்படிங்கிற பேஜுக்கு போனீங்கன்னா இந்தியன் ருபீஸ்ல டொனேட் பண்ணணும்னா அதுக்கு தனி லிங்க் இருக்கும். யூஎஸ் டாலர்ஸ்ல டொனேட் பண்ணணும்னா அதுக்கு தனி லிங்க் இருக்கும். அதை யூஸ் பண்ணி நீங்க டொனேட் பண்ணிக்கலாம். என்னால இந்த ரெண்டு ஆப்ஷன் யூஸ் பண்ண முடியாது, ஆனா டைரக்டா ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு என்னால என்னோட டொனேஷன் கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதோட ஒரு பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் ஒன்று ஷேர் பண்ணியிருக்கோம். அதுக்கு டைரக்டா உங்களோட டொனேஷன்ஸ் வந்து அனுப்ப முடியும். யாருக்காவது பேட்ரியான் வழியா எங்களுக்கு மாசம் மாசம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா பேட்ரியான் லிங்க் கூட கொடுத்துருப்போம். அதை யூஸ் பண்ணி எங்களுக்கு நீங்க வந்து மாசம் மாசம் சப்போர்ட் பண்ணலாம். நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசை எதுக்காக டொனேஷனா கொடுத்தேன்னா அதை எங்க தான் பயன்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சுக்கிற கொஞ்சம் ஆர்வமா தான் இருக்கும். அதான் எல்லாருக்குமே.
நீங்க டொனேட் பண்ற அமௌண்ட்டை நாங்க எதுக்கெல்லாம் யூஸ் பண்றோங்கிறத வந்து எங்க வெப்சைட்ல வந்து ரொம்ப தெளிவா கொடுத்துருப்போம். அதை நீங்க எப்ப வேணாலும் பாத்துக்கலாம். அதே மாதிரி எங்களுக்கு டொனேட் பண்றவங்களுக்கு ஜஸ்ட் நன்றி அப்படிங்கிற ஒரே வார்த்தையை நிறுத்திட முடியாது. எங்களால முடிஞ்சது ஏதாவது பண்ணணும் இல்லையா? டோனர்ஸ்க்கு எதுவும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தாலோ அல்லது எங்களை தனி டாபிக்ல வீடியோஸ் பண்ண சொன்னாலோ அந்த வீடியோஸ் எல்லாம் நாங்க பண்ணுவோம். அண்ட் டோனர்ஸோட நேம்ஸ் வந்து வெப்சைட்ல ஃபீச்சர் பண்ணுவோம். இதுக்கு மேல டொனேஷன்ஸ் பத்தி எந்த கேள்விகள் இருந்தாலுமே எங்க வெப்சைட்லயோ அல்லது வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உள்ள இமெயில் ஐடிக்கோ அல்லது ஃபோன் நம்பருக்கோ நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். காசு கேட்கறேன்னு தெரிஞ்சு இவ்வளவு நேரம் வர இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணா பார்த்துட்டு இருந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. மாற்றத்துக்கான இந்த ஆக்டிவிட்டிக்கு நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நான் ரொம்ப நம்புறேன். மறந்துடாம இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thanks.